வேலும் மயிலும் சேவலும் துணை. பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பெருகு தீய வினையினொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. பெருகு தீய வினையினொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரசுராதி பரும் வணங்கும் இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. நரசுராதி பரும் வணங்கும் இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலில் ஏறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடுபொருஞ்சொல் சிலையிராமனுடனெதிர்ந்து சமராடி. சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடுபொருஞ்சொல் சிலையிராமனுடனெதிர்ந்து சமராடி. செயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. செயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே.